இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த ஆவியானவர் யார் என்று முதலாவது பிரிவிலும், இரண்டாவது பிரிவிலே அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஏன் தேவை என்பதை குறித்தும், மூன்றாவதாக இந்த பரிசுத்த ஆவியானவரை நான் பெற்றிருக்கிறேனா என்பதை குறித்தும், நான்காவதாக பரிசுத்த ஆவியானவர் எவ்வளவாய் நம்மை நடத்துகிறார் என்பதை குறித்து தற்போது நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே அவர் என்னை உணர்த்துகிறார் என்று நாம் தியானித்தோம். இரண்டாவதாக அவர் என்னை நான் அறிந்து கொள்ளும்படி செய்கிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். அவர் என்னை உணர்ந்து கொள்ளும்படியான கிருபையை கொடுக்கிறார். ஒருவேளை நாம் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியர்கள் நிருபம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் தம்மை தாழ்த்தினார், சிலுவையின் மரண பரியந்தமும் தம்மை தாழ்த்தினார், அடிமையின் ரூபம் எடுத்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற பொழுது நம்மை தாழ்த்துகின்ற அந்த உணர்வை கொடுக்கிறார் என்பதை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, பரிசுத்த மார்க்கு பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் ஓடி வந்து இயேசுவுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற நான் எந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டான். கற்பனைகளை கைக்கொள் என்றார். எல்லாவற்றையும் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு உண்டு என்று கேட்டான். உனக்கு உண்டானதை விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு பின்பு நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அவன் ஆஸ்திகள் மிகுதியாய் உள்ளவனாய் காணப்பட்டபடியினாலே அவன் மனமடிவோடு கூட கடந்து சென்றான் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆவியானவர் என்னை நான் அறிந்து கொள்ளும்படியாய் எனக்கு உதவி செய்கிறார். குறிப்பாக தாவீது கோலியாத் சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, இஸ்ரவேல் சேனைகள் கோலியாத்துக்கு முன்பதாக நடுங்கிக் கொண்டிருந்த ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இராணுவம் என்று சொல்லுகின்ற பொழுது சிறந்த பயிற்சியை பெற்றிருந்தார்கள். இன்றைக்கும் நடைபெறுகிற யுத்தங்களை பார்க்கிறோம். இஸ்ரவேலின் சேனையை அடிப்பதற்கு உலகத்திலே எந்த இராணுவம் கிடையாது என்பதை அநேக அறிஞர்கள், அநேக சயின்டிஸ்டுகள் பேசிக்கொண்டிருக்கிற சத்தம் நம் காதுகளிலே விழுந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த இஸ்ரவேலின் சேனை கோலியாத் என்ற ஒரு மனிதனுக்கு முன்பதாக நடுங்கிக் கொண்டிருந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். அங்கே தன்னுடைய சகோதரர்களை காணும்படியாய் தாவீது கடந்து செல்கிறார். அவன் கோலியாத் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்கிறார். அவன் இஸ்ரவேலின் தேவனை அல்லவா நிந்திக்கிறான் என்று சொல்லி அவனுடைய வார்த்தையை கவனித்து நான் இவனை மேற்கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு பெரிய படையே பயந்து புறமுதுகு காட்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு சிறு பையன் எப்படி என்று சொல்லி அவனை அப்படியே மட்டம் தட்டுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். சவுலுடைய உடையெல்லாம் எடுத்து அணிகிறார்கள், அவனால் நடக்க முடியவில்லை, இது எனக்கு வசதிப்படாது என்று சொல்லிவிட்டு கையில் ஒரு தடியோடும் கவன் கற்களோடு கூட அவன் கோலியாத்தை எதிர்கொண்டு செல்லுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் என்னை உணர்த்துகிறார், நான் யார் என்பதை அவர் எனக்கு அறிந்து கொள்ளும்படி செய்கிறார் என்ற வார்த்தைக்கு இணங்க தேவ ஆவியானவர் தாவீதை நிரப்பியிருந்தபடியினாலே, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன், இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி ஒரு கவன்கல்லாலே கோலியாத்தின் நெற்றியில் அடித்தான். அவன் அப்படியே விழுந்தான். அவனுடைய வாளை எடுத்து அவனுடைய தலையை வெட்டி தூக்கி கொண்டு வந்தான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் நான் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படியான அந்த சத்துவத்தை, இந்த வல்லமையை கொடுக்கிறார். கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆவியானவர் தாவீதுக்குள் இருந்தபடியினாலே அவனை முன்னேறி செல்லும்படியான ஒரு கிருபையை கொடுத்தார். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பியிருந்தபடியினாலே பயம் இல்லாத ஒரு அனுபவத்தை கொடுத்தார். நான் கர்த்தருடையவன், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு பெரிய எண்ணத்தை கொடுத்தார். தாவீது கோலியாத்தை மேற்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நமக்கு பயம் இராது என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் காத்திருந்து இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வோம். நாம் யார் என்பதை உலகிற்கு காண்பிப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.